الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين. நான்கு விஷயங்கள் இருக்கிறது. இந்த நான்கு விஷயங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வேறு யாருடைய கையிலேயும் அல்லாஹ் வழங்கவில்லை. முதலாவது இருக்கிறதே படைக்கக்கூடிய விஷயம். படைத்தல் என்பது அல்லாஹுக்கு மாத்திரமே உரித்தானது. இரண்டாவது ரிஸ்க் வழங்கக்கூடிய விஷயம், இது அல்லாஹ்வினுடைய கையிலே மாத்திரம் அல்லாஹ் வைத்திருக்கிறான். மூன்றாவது ஹயாத்தை தரக்கூடிய விஷயம். நான்காவது மௌத்தை தரக்கூடிய விஷயம். இந்த நான்கு விஷயங்களும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறான். அதில் ரிஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய விஷயம், அரபியிலே ரெண்டு வார்த்தை இருக்கிறது. ரிஸ்க் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது, கூத் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கிறது. காஃப் வாவ் தே. ரிஸ்க் என்று சொன்னால் மனிதன் உலகத்திலே எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அனுபவிக்கிறானோ அவைகள் அனைத்திற்கும் பெயர் ரிஸ்க். மனைவியாக, மக்களாக, வியாபார பொருளாக, இன்ன பிற ஆரோக்கியமாக, இப்படி மனிதன் அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் ரிஸ்க். மனிதனுடைய தேவைகளுக்கு தேவைகள் நிறைவேற்றக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ரிஸ்க். கூத் என்று சொன்னால் சாப்பாடு, உணவு. கூத் என்ற அரபி வார்த்தைக்கு உணவு என்று பொருள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரிஸ்க் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறான் என்பது மாத்திரமல்ல, ரிஸ்கை வழங்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய இஷ்டத்திலேயும் வைத்திருக்கிறான். அவனுடைய இஷ்டத்திலேயும் வைத்திருக்கிறான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ரிஸ்கிலே விஸ்தீரணத்தை அல்லாஹ் தஆலா தருகிறான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ ரிஸ்கினுடைய விஷயத்தை அல்லாஹ் தஆலா சுருக்கியும் விடுகிறான். இது அவனுடைய இஷ்டத்திலே உள்ளது. உலகத்திலே நாம் பார்க்கிறோம், அல்லாஹுவோடு போட்டி போட்டவர்கள், அல்லாஹுவை நிராகரித்தவர்கள், அவர்களிடத்திலேயும் ரிஸ்க் இருந்திருக்கிறது. ரிஸ்கிலே விஸ்தீரணம் என்பது இருந்திருக்கிறது. அல்லாஹுவை புகழக்கூடிய நபிமார்கள் போன்றவர்களிடத்திலேயும் ரிஸ்க் இருந்திருக்கிறது. ரிஸ்க் தரப்பட்ட இரண்டு பிரதானமானவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான். ஒருவன் ரிஸ்கை பெற்று அல்லாஹ்விற்கு மாற்றம் செய்தான், காரூன். அவனுடைய வரலாறு திருக்குர்ஆன் ஷரீஃபுக்குள்ளே இருக்கிறது. செல்வத்திலே மிக பெரிய செல்வத்திற்கு உரித்தானவனா. அதே போன்று அந்த ரிஸ்கின் வழியாக அவன் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை சம்பாதிப்பதற்கு மறந்தான், அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு ஆளானான். அதே மறுபுறம் பார்க்கிற பொழுது திரண்ட சொத்திற்கு உலகத்தையே ஒரே கொடையின் கீழ் ஆட்சி செய்த ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயும் ரிஸ்கை அல்லாஹ் தந்தான். ரிஸ்க் என்பது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரிஸ்கிலே விஸ்தீரணத்தை பெற்றுவிட்டார், இவர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படிங்கிறதோ, அல்லது ரொம்ப வறுமையிலே இருக்கிறார், இவர் அல்லாஹ்விற்கு ரொம்பவும் தூண தூரமானவர் என்பதோ அடையாளம் அல்ல. அல்லாஹ் சூரத்துல் ஃபஜ்ரிலே சொல்லி காட்டுவான், யாருக்கு ரிஸ்க் வழங்கப்பட்டிருக்கிறதோ ஃபயகூலு ரப்பி அக்ரமன், என்னுடைய ரப்பு என்னை சங்கைப்படுத்தி விட்டான் என்று சொல்லுவான். ரிஸ்கிலே கொஞ்சம் குறைவு ஏற்படுகிற பொழுது என்னுடைய ரப்பு என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்று சொல்லுவான். ரிஸ்க் வழங்கப்படுவதிலே ரிஸ்க் கூடுதலாக வழங்கப்படுவது அல்லாஹ்வுக்கு நெருக்கம் என்பதோ, ரிஸ்க் கம்மியாக வழங்கப்படுவது அல்லாஹ்விற்கு ரொம்ப தூரம் என்பதோ அடையாளம் கிடையாது. இது மூடத்தனத்தின் மூலமாக, முட்டாள்தனத்தின் மூலமாக மனிதன் பேசக்கூடிய வார்த்தை. கல்லா, அப்படி அல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே ரிஸ்க் வழங்கக்கூடிய விஷயம், ரிஸ்கை பெற்றவர்கள் உலகத்திலே மிக அதிகமாக சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா ஒரு பெரிய திரண்ட சொத்துக்கான அதிபதி, மிகப்பெரிய செல்வந்தர் மதீனாவில். இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மல்டி மில்லியனர்கள் எல்லாம் தோர்த்து போகக்கூடிய அளவிற்கு, தோல்வி அடையக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய திரண்ட செல்வத்திற்கு சொந்தக்காரர் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப். யார் தெரியுமா அவங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உடனேயே ஒரு பெண்மணி அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கையிலே வாங்கினார்களே, அந்த உம்மு ஷிஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்மணிக்கு மகனாக பிறந்தவர்கள் தான் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா. ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்த பொழுது அவர்களுடைய மனைவிமார்களுக்கு மூட்டை மூட்டையாக தங்க காசுகள் அவர்களுடைய பங்காக கிடைத்ததாம். மூட்டை மூட்டையாக தங்க காசுகள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய சொத்து. மதீனாவிற்கு வெளியே ஒரு ஐநூறு ஒட்டகம் அப்படியே சுமைகளோடு சரக்குகளோடு நிற்குமா. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சாதாரணமா உட்கார்ந்திருப்பாங்க. ஒரு தடவை ஒரு சஹாபி பேசினாராம். எப்படி பேசினார்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவருக்கு அல்லாஹ் தஆலா நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அவருடைய நிலை என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த போது ஆயிஷா அம்மாவுடைய காதுக்கு அந்த செய்தி போயிடுச்சு. அந்த சஹாபியை கூப்பிட்டாங்களாம், இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு ஆயிஷா அம்மா சொன்னாங்களாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் வைத்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம், ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களையா இப்படி நீ சொல்லிவிட்டாய்? நபியினுடைய வாயில் இருந்து சொல்லப்பட்ட விஷயம், ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கடமையாக்கி விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவால் சொல்லப்பட்டவர்கள் அப்படின்னு ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்களாம். இப்படி சொல்லாதீங்க இனிமேட்டு ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை பற்றி. இந்த செய்தியை இன்னொரு சஹாபி போய் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட சொல்லிட்டார். இந்த மாதிரி ஒரு சஹாபி இப்படி சொன்னாரு. ஆயிஷா அம்மாவுடைய காதுக்கு செய்தி போன உடனே ஆயிஷா அம்மா அந்த சஹாபியை கூப்பிட்டு இப்படி கண்டிச்சாங்க, ரசூலுடைய சபையில் வைத்து நீங்கள் சொர்க்கவாதி என்பதாக சொல்லி காட்டப்பட்டதாம் அப்படின்னு சொன்ன உடனே ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சொன்னாங்களா, மதீனாவுக்கு வெளியே ஐநூறு ஒட்டகம் சரக்கோடு நிக்குது, அப்படியே தர்மம் என்றார்கள்.
அப்படியே நமக்கெல்லாம் மனசு வருமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொர்க்கம்னு சொல்லியிருக்காங்களா, இதை விட வேற என்னையா எனக்கு சந்தோஷம் இருக்கணும்? அந்த ஐநூறு ஒட்டகமும் சரக்கோடு அப்படியே சரக்கா. அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கக்கூடிய ரிசுக்குகளில் ஆக உயர்ந்தது என்ன தெரியுமா? சொர்க்கத்தினுடைய அந்த சுகங்களை எல்லாம் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு இடத்திலே வரிசையாக சொல்லிக் கொண்டே வந்துவிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தை எப்படி முடிக்கிறான் தெரியுமா? மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய ரிசுக்குகளில் ஆக உயர்ந்தது கத் அஹ்ஸனல்லாஹு லஹு ரிஸ்கா. அதான் ஆக உயர்ந்தது. சொர்க்கத்தினுடைய வெகுமதிகள் எல்லாம் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்லிக்கொண்டே வந்துட்டு அந்த ஆயத்தை இப்படி முடிக்கிறான், கத் அஹ்ஸனல்லாஹு லஹு ரிஸ்கா. சொர்க்கமும் ஒரு மனிதனுக்கு ரிஸ்க் தான். சொர்க்கமும் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ரிஸ்க் தான். ஆரோக்கியம் ரிஸ்க், மனைவி மக்கள் ரிஸ்க், பொருளாதாரம் ரிஸ்க். உலகத்திலே அந்த ரிஸ்க் என்பது இருக்கிறதே, உலகத்திலே கிடைக்கக்கூடிய ரிஸ்க்குகளில் ஆக உயர்ந்தது. அதனால தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொர்க்கம்னு சொன்ன உடனே அவ்வளவு சந்தோஷப்பட்டார். மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஆக உயர்ந்த ரிஸ்க் சொர்க்கம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனிடத்திலே ரிஸ்க்குகளை, ரிஸ்கிலே அபிவிருத்திகளை, ரிஸ்க்கு தரக்கூடிய விஷயம் அல்லாஹ்வினுடைய அந்த அதிசயமான ஒரு விஷயம், ரிஸ்க்கு தரக்கூடிய விஷயம். ஹாரூன் ரஷீத் பாதுஷா என்ன செஞ்சாங்களா, ஒரு தடவை பள்ளிவாசலுக்கு மன்னர் மன்னர் பள்ளிவாசலுக்கு போறாங்க. ஒரு சின்ன பையன் உட்காந்து துவா செஞ்சுட்டு இருக்கான். அந்த சின்ன பையன் என்ன விசாரிக்கிறாங்க ஹாரூன் ரஷீத் பாதுஷா, தம்பி நீ யாருப்பா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது உன்னுடைய தகப்பனார் பேர் என்ன அப்படின்லாம் விசாரிக்கிறாங்க. தகப்பனாருடைய பேரை சொல்லிட்டு, தகப்பனாருடைய பேர் என்னது, ஆனா தகப்பனார் இல்லை, மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவர் விளங்குனாரு, இந்த பையன் ஏதோ எத்தியமான பையன் போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, தம்பி நான் உன்னைய என் மகனா வளர்ப்பு பிள்ளையா தத்தெடுத்துக்கிறேன், என்னைய நீ வந்து தகப்பனாரா ஏத்துக்கிறியான்னு சொல்லி ஹாரூன் ரஷீத் பாதுஷா கேட்டாங்க. அப்படின்னு உடனே சரி அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் சொல்லிட்டார். சொன்ன உடனே அந்த சின்ன பையன் திரும்ப மன்னர்கிட்ட கேட்டாராம், எனக்கு சாப்பாடெல்லாம் பசி இல்லாமல் சாப்பாடெல்லாம் கொடுப்பீங்கல்ல? ஆ கொடுப்போம். சரி, நான் வந்து நான் போட்டுக்கிற ஆடைகள்லாம் எனக்கு கொடுப்பீங்கல்ல? ஆ கொடுப்போம். நான் எனக்கு வந்து தாகம் ஏற்பட்டா என்னுடைய தாகத்தை எல்லாம் தீர்க்கிறது தண்ணி எல்லாம் கொடுப்பேன். ஆ கொடுப்போம். நான் மூத்தா போயிட்டா சொர்க்கம் கொடுப்பீங்களான்னு கேட்டான். நான் மூத்தா போயிட்டா சொர்க்கம் கொடுப்பீங்களான்னு இந்த கேள்வியை ஹாரூன் ரஷீத் பாஷா எதிர்பார்க்கல. அது என் கையில இல்லப்பா தம்பி, அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அப்போ அந்த பையன் சின்ன பையன் சொன்னாராம், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு ரப்பு இருக்கிறான்னு சொல்லிட்டான். எனவே ரிசுக்கு என்பது, சொர்க்கம் என்பது அல்லாஹ்வினுடைய கையிலே இருக்கிறது. நம்ம அல்லாஹ்விடத்திலே ரிசுக்கிலே அபிவிருத்தியை, பரக்கத்தை கேட்போம். அபாயகரமான நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ரிசுக்கை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவோம். வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.